அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு பரிகாரம் நம்ம பண்ணுவதன் மூலம் நம்ம எந்த ஒரு விஷயம் உப்பு நினைத்து நம்ம பரிகாரம் பண்ணாலும் அது ரெட்டிப்பாகும். அதாவது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்றது ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த உப்புக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே நம்ம மகாலட்சுமி தாயாரை நினச்சி, அதாவது உப்பு என்பது மகாலட்சுமியின் ஒரு அம்சம் சொல்லுவாங்க. எப்பவுமே உப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து கை தவறியோ கீழியோ நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விரயம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த உப்புக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்கினா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து, பணம் கஷ்டங்கள்லாம் தீர்ந்து, பணம் வந்து நம்மளுக்கு படிப்படியாக நம்மளுக்கு தேவைக்கேற்ற நம்மளுக்கு பணம் வந்து அடையும். வெள்ளிக்கிழமையில் எப்பவுமே சுக்கிர ஓரையில் நம்ம உப்பு வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உப்பு பரிகாரம் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்குனா ஏற்றிக்கோங்க, இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வீட்டில் இருந்ததுன்னா ஏற்றிக்கோங்க. டெய்லியுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அதாவது எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினோரு நாள் இல்லை இருபத்தி ஓரு நாள் உங்களுக்கு ஏற்றாற் போல், உங்களுக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் இந்த டேட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த நடுவில் நீங்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் பதினோரு நாள் பண்ணியே ஆகணும், இல்லைனா இருபத்தோரு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உப்பை வாங்கிக்கோங்க, பேக்கெட்டு தனியாக வாங்கிக்கோங்க. அதுக்குன்னு வாங்கி நீங்கள் விளக்கு வந்து வடக்கு வடக்கு பார்த்தா போல் நீங்கள் வச்சு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது காலையில் தான் செய்யணும். ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யணும். அப்போ தான் அந்த நம்ம செய்கிற பிரார்த்தனை வந்து பலிக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஏதோ ஒன்று நினச்சி வேண்டிக்கோங்க. அதாவது என்ன வேண்டணுன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதாவது எங்களுக்கு வந்து இப்போ வெளியில் கொடுத்துருக்க பணம் வந்து எங்களுக்கு இந்த டைமுக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு அப்படியும் வேண்டிக்கலாம். இல்லை இந்த டைமுக்குள்ளே எங்களோட கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னாலும் பணம் சம்மந்தப்பட்டதாகவும், இல்லைன்னா எனக்கும் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, மன நிம்மதி இல்லை அப்படின்னாலும் இந்த உப்புக்கிட்ட, அதாவது ரைட் சைட்லேருந்து எடுத்து வலது கையால் வச்சு நம்ம வலது தொடைக்காக வச்சு இந்த உப்பை வந்து உள்ளங்கையில் நல்லா மடித்து, ரெண்டு கையாலையும் மடித்து கையில் வச்சு இந்த பிரார்த்தனையை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி பதினோரு நாள் இருபத்தோரு நாள் முடிஞ்சோடனே இந்த உப்பை மொத்தமாக சேர்த்து ஒரு டப்பாவில் வச்சுட்டு இந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீர் நிலையத்தில் விட்டுறணும். அதாவது நம்ம சொன்ன மாதிரி பதினோரு நாள் இருபத்தோரு நாள் நீங்கள் செஞ்சுட்டு இந்த மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த டப்பாவை இருக்கக்கூடிய உப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீர் நிலையத்தில், அதாவது கடல்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அது விரைவிலே அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நிறைவேறும். ஏன்னா இந்த உப்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நீங்கள் இந்த லக்ஷ்மி தாயாரை நினச்சி இந்த உப்பு பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். மன திருப்தியோடு கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.